ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னோட செவன்ட்டி டூ டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. I very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi உங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ஒரு Awareness video ங்க. இதை மற்றவங்களுக்கு share பண்ணுங்கள். என்னென்னா, இப்போ நிறைய பேர் வந்து ஸ்கேம் பண்ணுறது என்ன தெரியுங்களா? So college girls, school girls இவங்களெல்லாம் சீட் பண்ணி ஏமாற்றி, காதலிக்கிற மாதிரி நடித்து ஏமாற்றி அவங்க வந்து என்னென்னவோ பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோவை Awareness வீடியோவாக வந்து நான் share பண்ணுறேன், மற்றவங்களுக்கு இது பண்ணுங்கள். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பெண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு வயசு ஆகணுங்க, ஒரு ஆணுக்கு இருபத்தொரு வயசு ஆகும். அதுக்குள்ளே இது ஜஸ்ட் ஒரு அதெல்லாம் வந்து என்னென்னு அவங்களுக்கு தெரியாத வயசு, ஜஸ்ட் ஒரு அஃபெக்ஷன், that's enough. இந்த மாதிரி ஏமாந்துடாதீங்க. இந்த லவ்வு, காதலிக்கிறேன்னு சொல்லிட்டு பல பேர் வந்து மோசடி பண்ணிகிட்ருக்காங்க. நல்லா வாழ்ந்துட்டா கூட பிரச்சனை இல்லை, ஏமாந்து போய் மோசடி பண்ணிகிட்ருக்காங்க பல்லாயிரம் பேர். இது வந்து ஒரு விழிப்புணர்வு video. இந்த வீடியோவை நான் வந்து உங்களுக்கு share பண்ணணும்னு நான் நினைக்கிறேங்க. ஏன்னா இப்போ இருக்க காலகட்டத்தில் ஸ்கூலில் வந்து பார்த்திங்கன்னா ஏமாத்துறாங்க, காலேஜ் சைடில் ஏமாத்துறாங்க. ஏமாத்துறவங்கள தான் நான் சொல்கிறேன். நிறைய பேர் இந்த கும்பல் வந்து சுற்றிட்டுருக்கு. தயவுசெய்து பெண்களே உஷாராக இருங்க. girl's ரொம்ப ரொம்ப விழிப்புணர்வோட, அவேர்னஸோடு இருக்கணும், எச்சரிக்கையோடு இருக்கணும். Be alert. இவங்களால் பல பேர் வந்து சஃபர் ஆகியிருக்காங்க. வார்த்தைகளால் சொல்ல முடியல. அதனால தான் உங்களுக்கு வந்து நான் என்னுடைய பதிவு மூலயமா சொல்கிறேன். இந்த பதிவை மற்றவங்களுக்கு share பண்ணுங்கள். இதனால் ஒரு ஆள் நீங்கள் வந்து சேஃபாக இருந்தீங்கன்னா I am very glad. So வயசு இருக்குது, நிதானம் வேணுங்க. ரொம்ப நிதானமாக யோசித்து உங்கள் லைஃப்பை பார்த்துக்குங்க, ஏமாந்துடாதீங்க. உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். உங்கள் சுகன்யா.